ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் சம்மந்தமாக வந்து கோர்ட் வந்து ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அக்டோபர் 10க்குள்ளே வந்து கவர்மெண்ட் வந்து அது சம்மந்தமான ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பாக கட்டுப்பாடுகளை விதிக்க காரணம் குறித்து தமிழக அரசு வந்து அரசு தரப்பில் வந்து அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டிருக்குது. தென்காசி மாவட்டம் சிவகிரியில் உள்ள ஒரு நடுநிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடத்தை நிரப்ப துவக்க கல்வி அலுவலர் அனுமதி கொடுக்க மாட்டேன்னு மறுத்திருக்கிறாங்க. அதை ரத்து செய்து அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி பள்ளி நிர்வாகம் வந்து உயர்நீதிமன்ற கிளையில் வந்து மனு தாக்கல் ஒன்று செய்கிறாங்க. நீதிபதி PT ஆசா விசாரணைத்தார். ஜட்ஜி PT ஆசா அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வந்து ரகதீஷ்குமார் வந்து ஆஜராகிறாங்க. லாயர் வந்து ரகதீஷ்குமார் அவங்க ஆஜராகிறாங்க. ஜட்ஜிஸ்ட் வந்து பிறப்பித்த உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பள்ளியில் குறைந்தபட்சம் 250 மாணவர்கள் இருந்தால் மட்டுமே உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் அனுமதிக்கப்படும் என கூறி அரசு வரம்பு விதித்திருப்பது ஆச்சரியமாக கவலையாக இருக்கிறது. குழந்தைகள் வந்து ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபடுறாங்க. இது அவர்களின் உடல்நிலையை வந்து மட்டுமல்ல மனநிலையுமே பாதிக்கிறது. நீரிழிவு, மனச்சோர்வு அதிகரிக்கிறது. சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டிருக்க சுறுசுறுப்பான உடலை வைத்துக் கொள்ள வேண்டியுள்ளது. பள்ளிக்குரிய பாடத்திட்டத்தில் வந்து உடற்கல்வி மற்றும் ஆரோக்கிய கல்வி வந்து தினமும் 2 பாட வேளைகள் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்றாங்க. அப்படி இருக்க அரசு விதித்த கட்டுப்பாடு பொருத்தமற்றதா தோணுது. பள்ளி கல்வித்துறையில் வந்து முடிவு விசித்திரமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடற்கல்வி இல்லை எனில் ஒரு குழந்தையின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் கடுமையா பாதிக்கப்படும். அரசு பள்ளி, உதவி பெறும், உதவி பெறாத மற்றும் நகராட்சி பள்ளி உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலுமே வந்துட்டு உடற்கல்வி ஆசிரியர் நியமிப்பு தொடர்பான கொள்கை மற்றும் கட்டுப்பாடு விதிக்க காரணம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வந்து நம்ம வர்ற அக்டோபர் 10க்குள்ள வந்து அறிக்கை தாக்கல் செய்ய வேணும் அப்படின்ட்டு வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து PET TEACHER இருக்காங்க பார்த்தீங்களா, PET TEACHER போடுறதுக்கு வந்து 250 மாணவர்கள் இருந்தால் தான் மட்டுமே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஏன் இப்படி ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க? பிள்ளைங்கள்லாம் வந்து மொபைலில் வந்து ஆன்லைன் கேம் அது இதுன்னு விளாண்டு மன உளைச்சலும் ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து நீரிழிவு நோய் இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வருது. அதனால் வந்து விளையாட்டு அப்படின்றது ஒரு எக்ஸசைஸ், அது உடம்புக்கு நல்லது அப்படின்ற விஷயத்த ஏன் கவர்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பாக கொள்கை மற்றும் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது குறித்து பள்ளி கல்வித்துறை சார்பில் வந்து அக்டோபர் 10ல் வந்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்ட்டு கோர்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.